கண்ணு முன்னாடி நம்ம குமரி மாவட்டத்தோட வளங்களை கொல்ல அடிச்சிட்டு லாரி லாரியா எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க திமுக காரன் பிஜேபியே கைய காட்டுறா பிஜேபி இத கண்டுக்க கூட மாட்டான் சரி இந்த தொகுதிக்குன்னு ஒரு எம்பி இருக்கான்னு அவன் கேப்பான்னு பார்த்தா அவன் செத்த போன மாதிரி மூணு வருஷமா கிடக்குறான் இப்படி எங்க குமரி மாவட்டத்தோட வளங்களை திருடிட்டு இருக்கிறவங்க எல்லாருக்கும் உடந்தைய எவன்டா இருக்கான்னு பார்த்தா வேற யாரும் இல்லைங்க இந்த மாவட்டத்தோட எம்பி விஜய் வசந்த் ஆமாங்க விஜய் பசந்தோட அப்பா வசந்தகுமார் இரண்டாயிரத்தி எம்பி ஆனதும் பத்து வருஷத்துக்கு குவாரி குத்தகைக்கு எடுத்திருக்காங்க பேரு ப்ளூ நேச்சர் இண்டஸ்ட்ரியா இந்த கம்பெனிக்கு ஓனர் விஜய் வசந்தோட தம்பி வினோத்குமார் என்னடா நடக்குது இங்கன்னு தோணுதா ஆமாங்க திருநெல்வேலியில இருக்கிற மலைகளையெல்லாம் இந்த அஞ்சு வருஷத்துல முன்னூறு அடி நானூறு அடி ஆழத்துல கொண்டு போயிட்டு இருக்கானுங்க இந்த குவாரியில இருந்தும் டாரஸ் வண்டிங்க கேரளாவுக்கு நம்ம மாநிலத்தோட வளங்களை சுரண்டி எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க ஒரு பக்கம் டாரஸ் பிரச்சனை இன்னொரு பக்கம் நம்ம மாவட்டத்தில் செயல்படுற குவாரிகள் இவ்வளவு நாளும் அண்ணாந்து பார்த்த நம்ம குமரி மலைகளை இனி குனிந்து பூமிக்கு அடியில தான் தேடணும் போல அமைச்சர் மனோ தங்கராஜ் ஏதோ ஆறு குவாரி தான் நடக்குதுன்னு அறிக்கை விடுறாரு அந்த ஆறு குவாரியும் யாரோடதுன்னு சொல்லுவாரா பினாமி பேர்ல விஜய் வசனத்துக்கு சொந்தமா எத்தனை குவாரிகள் இருக்கு மனோ தங்கராஜ் பினாமி பேர்ல எவ்வளவு குவாரிகள் இருக்கு இதையும் சேர்த்து சொல்லுங்களேன் குமரி மக்கள் காரி பயமா இந்த குமரி மாவட்டத்தோட வழங்கல விஜய் வசந்தும் மனோ தங்கராஜும் வெட்டி வித்து பணம் பார்த்துட்டு இருக்காங்க இதுல வெளிய நல்லவன் நாடகம் வேற உங்களுக்கு எல்லாம் மனசாட்சின்னு ஒண்ணு இருக்காடா அப்படின்னு தான் தோணும் இந்த பொழப்புக்கு போற வர நாலு பேரு கிட்ட இந்த லாரிகளால எவ்வளவு ஆக்சிடென்ட் நடந்து எத்தனை மக்கள் உயிரை விட்டுருக்காங்க எங்க குமரி மாவட்டத்தோட வளத்தை சுரண்டது இல்லாம இப்படி உயிரையும் கொன்னு குவிக்கிறீங்களேடா இவ்வளவு நாள் கண்ணுக்கு தெரியாத எவனோ எங்கேயோ இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கான்னு பார்த்தா எங்க கண்ணு முன்னாடி கம்பீரமா கார்ல போயிட்டு வந்துட்டு